சிறுகீரை பாருங்கள், தானாக இதெல்லாம் முளைச்சிருக்குது. நாம் போட்டால் மட்டும் முளைக்காது. இப்போதான் பாத்தி போட்டு வச்சுருக்குது. விதை வாங்கிட்டு வந்து தான் நாற்று விடணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் தானாக முளைச்சிருக்குது. ஆ இதெல்லாம் சிறுகீரை தான். இது பாருங்க தொய்யக்கீரை. இது குப்பைக்கீரை. பாருங்க, இதெல்லாம் தானாக முளைச்சிருக்குது. வேறு தொய்யக்கீரை பாருங்க, எவ்வளோ அழகாக படர்ந்துருக்குது. இது தண்டுக்கீரை. இது குப்பைக்கீரை. பாருங்க, எங்கே எங்கே சிறுகீரை முளைச்சிருக்குது. ஆனால் நாம் நாற்றுட்டா மட்டும் அப்படி முளைக்காது. இது பாருங்க, தென்னை மரத்தில் தெரியிறது கதண்டு கூடு. இது ஒரு குளவி வகையை சேர்ந்தது. இது இப்போ நிறையா பக்கம் தென்னந்தோப்புலையெல்லாம் இது கூடு கட்டுது. இது வந்து ரொம்ப ஆபத்தானது. இது மூணு குளவி கடிச்சதுன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. இது இது மாதிரி இருந்ததுன்னா ஃபயர் சர்வீஸுக்கு சொல்லி அவங்க வந்து அழித்து கொடுத்துருவாங்க.